அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன மருந்து பற்றி பார்க்க போகிறோம்னா, எஃப்எம்சி கம்பெனியில் இருக்கக்கூடிய பெனிவியான்ற மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன டெக்னிக்கல் கண்டென்ட் இருக்குன்னா, cyantraniliprole ten point twenty six percentage வந்து சிஸ்டமிக் அண்டு கான்டாக்ட் ஆக்ஷன் ரெண்டு விதமாகவும் செயல்படும். அதே மாதிரி செடியில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடி மேலேருந்து கீழே வரையும் உங்களுக்கு டிரான்ஸ்லாமினார் ஆக்ஷன் மூலம் செடி ஃபுல்லுமே மருந்தோட ஆக்ஷன் பரவும். என்னென்ன பூச்சியெல்லாம் கேட்கும்னு பார்த்தீங்கன்னா, சாறு உறிஞ்சி பூச்சி மற்றும் புழு வகைகள் ரெண்டுமே கேட்கும். எப்போ ச எப்போ ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளான்டிங் பண்ணி பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரேயும், அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ் இனிஷியேஷன் ஆகிற டைமில், வெஜிடபிள்ஸ் கிராப்ஸ்னால் ஃப்ளவர்ஸ் இனிஷியேஷன் ஆகிற டைமில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது மாதிரி என்னென்ன பூச்சின்லாம் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும் பார்த்தீங்கன்னா, வால்பேனு, வெள்ளை ஈ, காய்கறிகளில் வரக்கூடிய காய்ப்புழு, மல்லிகையில் வரக்கூடிய மொட்டுப்புழு, இதெல்லாமே ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். எவ்வளோ டோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கருக்கு முந்நூற்றி அறுபது எம்எல். பெர் டேங்குக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு எம்எல் யூஸ் பண்ணலாம். இது மட்டுமே அடித்தா போதுமா, எல்லாமே கண்ட்ரோல் ஆயிருமான்னா கண்டிப்பாக இது மட்டுமே போதும். உங்கள் வயலில் இருக்கக்கூடிய சாறு உறிஞ்சி பூச்சி மற்றும் புழு வகைகள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். இல்லை வேறு எந்த மருந்து கூட சேர்த்து பயன்படுத்தலாம் அப்படின்னா தேவையில்லை, இது மட்டுமே உங்களுக்கு முழு விதமான கட்டுப்பாடு கிடைக்கும். வேறு இது கூட பைட்டோடானிக் எஃபெக்ட் இருக்கிறதுனால நீங்கள் அடித்த உடனேயே பயிர் வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். குறிப்பாக காட்டன்லாம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெஜிடபிள் கிராப்ஸுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதை அடிச்சுட்டு காய்கறி நீங்கள் பறிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் கழித்து பறித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம். நன்றி நண்பர்களே.